இப்போ 1.75 மணி நேரம் லேட்டு.
நம்ம தமிழினம் இலங்கையில் பாதி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி பெங்காலி இனம் விஜயவாடா சிட்டி வந்து என்டி
ரொம்ப ஒரு மாதிரி ரிலாக்ஸா தான் இருக்கு. நிறைய
கவர்மெண்ட் you are government staffs தரிசனம் முடிய 3 மணி நேரம். சுப்பிரமணியேஸ்வர சுவாமி. வணக்கம் friends, welcome to my channel.
நம்ம இப்ப சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்திருக்கிறோம் விஜயவாடா போறதுக்கு.
ஆந்திராவுடைய மிக புகழ்பெற்ற கனகதுர்க்கை அம்மன் கோவில் இருக்கக்கூடிய ஊர்.
ஆந்திராவில் உள்ள கோவில்கள்ல திருப்பதிக்கு அடுத்து அதிக கூட்டம் வரக்கூடிய கோவில் இது. ஒரு சக்தி பீடம். புனிதமான கிருஷ்ணா நதிக்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய ஆலயம்.
சென்னை சென்ட்ரல்லேருந்து டெய்லி 10க்கும் மேற்பட்ட ட்ரெயின்கள் விஜயவாடா வழியாக தான் போகுது.
கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல வந்து புக் பண்ணியிருக்கிறோம். 7 மணின்னு தான் டிக்கெட்ல இருந்துச்சு. பட் இப்போ 1.75 மணி நேரம் லேட்டு. அதனால 8:45க்கு தான் ட்ரெயின். ஸோ நம்ம இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு
ஸ்லீப்பர் டிக்கெட்னா 295 ரூபாயும், ஏசின்னா 765 ரூபாயும் டிக்கெட் சார்ஜு. சென்னையிலேருந்து 460 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ நம்ம B1 நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
கல்கத்தாலேருந்து 26 பெண் போலீஸு இங்கே நடக்கக்கூடிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வந்துட்டு கலந்துக்கிட்டு திரும்பிட்டு இருந்தாங்க. அந்த போட்டியில் அஸ் யூஷுவல் நம்ம தமிழ்நாடு பெண்கள் தான் ஜெயிச்சாங்களாம். தமிழ்நாட்டுக்கும் கல்கத்தா வெஸ்ட் பெங்காலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு தான் அவங்களுக்கும் புத்தாண்டு. நம்ம தமிழினம் இலங்கையில் பாதி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி பெங்காலி இனம் வந்து பங்களாதேஷில் பாதி பிரிஞ்சிருக்கு. மத்தியில் ஆளக்கூடிய அரசை 2 ஸ்டேட்டும் எதிர்க்கிறாங்க.
தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் மக்கள் நெருக்கம் வந்து ஜாஸ்தி. இங்க சதுர கிலோமீட்டருக்கு தமிழ்நாடு ஓவராலா எடுத்துக்கிட்டா 555 பேர். ஆனா வெஸ்ட் பெங்கால்ல 1092 பேர், கிட்டத்தட்ட 2 மடங்கு. சுவாரஸ்யமா அந்த பெண்கள்கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. டக்குன்னு விஜயவாடா வந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த கல்கத்தாலேருந்து வந்த இந்த பெண் காவலர்கள்ட்ட 2 விஷயம் எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. இவங்க எல்லாருமே சிவில் ட்ரெஸ்ஸில் இல்லை, யூனிஃபார்மில் இருந்தாங்க. இவங்க வந்து ஆன் டியூட்டியில் இருந்தாங்க. எல்லாருக்கும் 2 மணி நேரம் அந்த ட்ரெயினை வந்து பாதுகாக்கக்கூடிய பணி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் யாருமே வந்து நான் ட்ராவல் பண்ண அந்த 7 மணி நேரத்தில் யாருமே சீட்டை விட்டு நகரில் எல்லாருமே ஷூவை கழட்டி வச்சுட்டாங்க. அவங்கவுங்க சக பயணியாக தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இவங்க 26 பேர் கொண்ட லேடிஸ் டீமு. இவங்களை வழி நடத்தி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு ஆண் காவலரை கைடாக போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேட்டை பாதுகாக்க வேண்டிய இந்த பெண் காவலர்களுக்கு ஒரு காவலாக ஒரு கைடாக ஒருத்தர், கோச்சர் கிடையாதான், அவர் கைடான். இப்போ கிருஷ்ணா ரிவருக்கு மேலே கட்டியிருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜுக்கு அடுத்தே நம்மளுக்கு ஸ்டேஷன் வந்துடும்.
பிரிட்ஜ் வந்துருச்சுங்க.
மணி 3:50 ஆயிருச்சு. நாங்கள் காலையில் கிளம்புனதுனால காலை சாப்பாடும் மதிய சாப்பாடும் கையில் வச்சுருந்தோம்.
இந்த கிருஷ்ணா ரிவரில் குளிக்கிறதுக்கு வந்து ஒரு படித்துறை உண்டு. இப்போ அங்கே ஷவர் மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. அங்கே குளிச்சுட்டு நம்ம நிறைய பிளேசஸ் விஜயவாடா பார்க்கணுன்னா முந்தின நாளே கிளம்பணும். ஏர்லி மார்னிங் இங்கே ரீச் ஆகிட்டு ஃபுல் டேயும் பார்த்துட்டு நைட்டு ரிட்டர்ன் ஆயிடலாம்.
VIJAYAWADA. விஜயவாடா ரீச் ஆகிட்டோம். விஜயவாடா ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி பவானி ஐலாண்ட் போயிட்டு அதுக்கு பிறகு கோவிலுக்கு போக போகிறோம். ஆந்திராவுடைய ரெண்டாவது பெரிய சிட்டி விஜயவாடாக்கு இப்போ நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ நம்ம வந்த ட்ரெயின் நம்ம கிளம்பிட்டோம்.
சதர்ன் ஜோனில் இது பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இந்த எப்போவுமே இது பிஸியாக இருக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷன்.
கேட் நம்பர் 3 வழியாக நம்ம இப்போ வெளியில் வந்திருக்கிறோம். Bhavani island
150.
150 Bhavani island.
Bhavani.
How many kilometers?
6 వస్తుంది, 5 6 వచ్చింది.
இப்போ 150 ருபீஸ் கேட்டிருக்கிறாங்க. இங்கேருந்து 5 to 6 kilometres சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப பிஸியான ஒரு சிட்டி இது. நம்ம வித்தியாசமான நம்ம கிளம்பி 7 மணி ட்ரெயின் போட்டோம், அது 8:45 ஆச்சு. இங்க வந்து பவானி ஐலாண்ட் போலாம் அப்படின்னு வந்தா நாங்க வந்து இறங்கும் போது மழை கிடையாது. இப்போ நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மாதிரி பெரிய பெரிய துளியா மழை பெய்யுது. பாப்போம். ஆனா இது கோடை மழை போலுக்கு அவ்வளவு ஒரு மாதிரி ரேடியேஷனா இருக்கு, ஹீட்டா இருக்கு.
நம்ம இப்போ போயிட்டுருக்கிற விஜயவாடா சிட்டி வந்து என்டிஆர் டிஸ்ட்ரிக்ட்டு. நம்ம பழைய படத்துலலாம் சாமி கிருஷ்ணரா ராமரா என்டி ராமராவுடைய நினைவாக இந்த மாவட்டத்துக்கு என்டிஆர் டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுருக்கிறாங்க. ஆந்திராவில் 3 தடவை சிஎம்மாக இருந்திருக்கிறாரு.
இதை பார்த்தோன்னே யூடியூப் வந்து கண்டுபிடிச்சு பொழுது ஒரு மாதிரி பட்டப்பாயி ரொம்ப பாடி பெயின் இருக்கிற மாதிரி இருக்கு. வெளியில வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரிலாக்ஸா தான் இருக்கு. நிறைய மனிதர்களை பாக்குறது, மனிதர்கள் வெவ்வேறு இடங்கள் அதெல்லாம் பார்க்கறது நல்லாதான். இப்ப மழை நின்றுச்சு, கோடை மழை நல்ல பெரிய துளியா கொஞ்சம் பெஞ்சுது. இப்ப மழை நின்றுச்சு. இது வந்து கிருஷ்ணா ரிவர், பிரகாசம் பிரிட்ஜ். நம்ம அங்க ஏத்தாப்புல பாக்குறது வந்து பிரகாசம் பிரிட்ஜ். இதுவுமே இங்க பார்க்க வேண்டிய இடங்கள் ஒண்ணு. இந்த விஜயவாடா வந்து ரெட்டை நகரங்கள் அப்படிம்பாங்க. இங்க இருந்து பக்கத்துல 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல குண்டூர் இருக்குது. குண்டூரும் விஜயவாடாவும் கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய சிட்டிஸ். அதனால இதை வந்து ரெட்டை நகரங்கள் அப்படிம்பாங்க. இப்ப இந்த பிரகாசம் பிரிட்ஜை கடந்து நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்த மலைக்கு மேல, மலை மேல வர ஏற வேண்டாம். இதை பார்த்துக்கிட்டே போவோம்.
இப்போ கனகதுர்காமா இருக்கக்கூடிய இந்திர கீலாத்திரி மலையை இந்த பக்கம் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம்.
பிரகாசம் பேரேஜ் எழுதி இருக்கு பாருங்க. இந்த பிரிட்ஜ் வழியா போனா குண்டூர், குண்டூர் அமராவதி எல்லாம் இந்த பக்கம் போனோம். இப்போ மங்களகிரி எல்லாம் அந்த பக்கம். இப்ப வந்து நம்ம கோவிலும் இந்த பவானி ஐலாண்டும் இந்த பக்கம் போனோம். இங்க நல்ல வெயில். பவானி ஐலாண்டு வந்துட்டோம்.
లోపలికి వెళ్ళాలి మీరు.
இப்ப நம்ம பவானி ஐலாண்டு வந்துட்டோம். இப்ப நம்ம என்ட்ரி டிக்கெட் வந்து எடுக்க போறோம். 10 rupees for entry ticket.
Only entry ticket 2 numbers 20.
oh, 2 பேருக்கு இப்ப 20 ருபீஸ்க்கு என்ட்ரி டிக்கெட் எடுக்கிறோம். போட்டிங்க்கு தனியா எடுத்துக்கணுமா?
இது வந்து உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு அங்கே படித்துற மாதிரி இருக்குது கிருஷ்ணா ரிவரில்.
இதுல எழுதி போட்டிருக்கு 10 ருபீஸ்.
அங்கே ஈவினிங் ஹவர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கான என்ட்ரி டிக்கெட் தான் இது.
இங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ல ஆந்திராவோட கேபிட்டல் அந்த தலைநகர் அமராவதி அது வந்துரும். அமராவதி திருப்பி ஊருக்குள்ள போனா கூட 20 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருங்கிறாரு.
இப்போ பவானி ஐலாண்ட் போகிறதுக்கான அந்த என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். ஆப்போசிட்டில் கார் பார்க்கிங் இருக்குது. இது வரை தான் நம்ம ஆட்டோ எதுவுமே அலவுடு.
வந்துட்டோம்.
இப்போ இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கே வந்து உள்ளே உள்ள கேம்ஸுக்கு நம்ம மொத்தமாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம்.
கேம் அடல்ட் டெக்குன்னு சொல்லிடுச்சு, not allowed.
போட்டிங்க்கு 120 ரூபா டிக்கெட் எடுத்துட்டோம்.
இந்த இடமே சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த பக்கம் மலை, இந்த பக்கம் மலை, நடுவில் வந்து இந்த கிருஷ்ணா ரிவர். அதனால் வந்து செக்யூரிட்டி நம்மளை வந்து விசில் அடித்து கூப்பிடுறாரு. அவுட் சைட் ஃபுட்டு not அலௌடுன்னு போட்டிருக்கு. போட்டு கிளம்ப போகுதுன்ட்டு சீக்கிரம் வர சொல்லியிருக்கிறாங்க. ஸ்லோ போகுது. Boat is waiting.
நம்ம போயிட்டுருக்கிற இந்த போட்டிங்கில் இந்த கிருஷ்ணா ரிவருடைய ஆழம் வந்து 30 அடி இருக்கும்.
கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தண்ணி பாருங்களேன்.
5 to 10 minutes தான் வந்துடும் உடனே. ஆற்றுக்கு நடுவில் உருவாகிருக்கக்கூடிய மிகப்பெரிய தீவு இது.
ஸ்டே பண்ண வந்திருக்காங்க போல.
போட்டை விட்டு இறங்கி நம்ம அந்த தீவுக்குள்ள
என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறோம்.
இது இங்கே உள்ள ஹோட்டல். இந்த ஐலாண்டில் வந்து ரெசார்ட்ஸ் இருக்கும்.
நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறாங்க பாரு. இது ஒரு ரெசார்ட்டு. இது battery car. Battery car available. How much? 60 rupees. Full island cover. All places you drop.
Drop nine, only seeing.
Seeing just. 4 kilometre வந்து இந்த பவானி ஐலாண்டு. லாஸ்ட் டைம் நாங்கள் நடந்து தான் போனோம், பேட்ரி கார் வந்து கிடைக்கல. இப்போ பேட்ரி காரில் பர் பர்சன் 60 ரூபான்னு இருக்கிறாங்க. ஏறி உட்காந்துருக்குறோம். ஆள் சேர்ந்த பிறகு தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Government, you are government staffs. Oh,
So this is also government vehicle, eh? Yes, this is government. Heavy tourism vehicle.
resorts, tourism vehicle, resorts are also government. Oh,
Minimum 4 பேர் சேர்ந்தாதான் எடுப்போம்னாங்க.
Madam, cash or
அப்புறம் வந்து எடுத்துட்டாங்க. நாங்கள் 2 பேர் தான், ஆனாலுமே வண்டி எடுத்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சாங்க.
mirror house,
mirror.
EBIC roller coaster, basketball, snooker, like that.
Oh, dinosaur park is only renovation work.
Renovation work.
Last time we see the dinosaur park, that is very good.
இந்த பவானி ஐலாண்ட் வந்து ஆந்திராவுடைய டூரிசம் கார்பரேஷன் கண்ட்ரோலில் தான் இருக்குதான். இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு. இது 65 ஹெக்டேர் பரப்பளவுள்ள இந்த ஐலாண்டில் நம்ம நடந்து சுற்றி பார்க்கணுன்னா 4 கிலோமீட்டர் சுற்றி பார்க்கணும்.
எல்லாம் க்ரீனிஷாக இருக்கு.
Battery.
இதில் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது இந்த பேட்ரி வெஹிக்கிளில் போகிறது. இது 4 கிலோமீட்டர்னால நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இந்த ஐலாண்டு ஃபுல்லாக சுற்றி பார்க்கறது கஷ்டமாக தான் இருக்கும்.
Yeah, tree top, madam.
Tree top.
Yeah, tree top.
This is tree top. Stay பண்ணலாமா Per night?
This cost 2400 starting. Day and night, 24 hours.
24 ஹவர்ஸ்க்கு இந்த ட்ரீ டாப் வந்து 2400. With food or without food தம்பி?
Without.
Without food. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பிளேஸு. நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டுக்கு இங்கே வருவதை பார்க்க முடியுது.
நம்ம இங்குள்ள கேம்ஸ் எல்லாம் விளையாடணும் அப்படின்னா இந்த பேட்ரி கார் வந்து சூஸ் பண்ணக்கூடாது, நடந்து தான் போகணும்.
இங்கே பாருங்க, ரெட் கலர் ஃப்ளவர்ஸ்.
ஏன்னா இவங்க வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு கொண்டு விட்டுருவாங்க.
Yeah, adventure zone, madam.
அது one type. என்ன zone?
Adventure zone.
Adventure zone. Oh, adventure zone. இதில் கேம்ஸ் விளையாடினா நம்ம வெளியில டிக்கெட் எடுக்கணுமா இல்லை உள்ள டிக்கெட் எடுக்கணுமா? உள்ள ticket counter.
Ticket उधर दे, counter इधर है.
ஓ ஓ கவுண்டர் இங்கே வந்து adventure games, Bhavani island tourism. This also government maintenance by government.
Government.
Spider 50 ருபீஸ்னு போட்டிருக்கு. இதில் நம்ம ஏறுறதுக்கு. பட் நல்லா நீட்டாக தான் இந்த ஐலாண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்ம உள்ளே வந்து டிக்கெட் எடுத்தால் தனித்தனியாக எடுக்கணும். வெளியில் பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்குறாங்க, அதுனா கொஞ்சம் சீப்பாக இருக்குது.
இது வந்து கோஸ்டர். இது இந்த குழந்தைங்க விளையாடுறது. இதில் தான் இந்த கிளாஸ்
నిద్రపోవట్లేదు.
Glass house.
Glass house are there.
Downside bumping cars and indoor games.
Pumping indoor games, pumping cards, மேலே mirror maze, snooker game, basketball எல்லாம் இங்கே இருக்குது.
Snooker game, basketball game, amusement park.
Amusement park.
இங்குள்ள ரெசார்ட் புக் பண்ணால் நம்ம ஆன்லைனில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணோம். அப்படி எப்போவுமே ஃபுல்லாக இருக்கும். ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கு இந்த ஐலாண்ட்னால கணிசமாக வருமானம் கிடைக்குதாம். பறந்து விரிஞ்சு அடர்ந்த காட்டுப்பகுதி மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஐலாண்டில் அனிமல்ஸை பார்க்க முடியாது.
How many tourist per day?
Only weekend, Saturday, Sunday, 500 to 700, 800.
Oh, 100 to 700 to 800.
Weekdays, yeah, people are come and visit here.
Come. Oh, okay.
Normal days, 200, 250,
200 per day. But most of the people stay here or not?
weekdays. Stay, stay, stay.
Stay here. Okay. இங்க உள்ள ரெசார்ட் வந்து
How much they charge? Charge 2400 start, 6,000 Maximum. Maximum.
2400லேருந்து 6000, up to 6000 without food per day, 24 hours.
இங்குள்ள ரெசார்ட்டில் நம்ம ஸ்டே பண்ணால் ஒரு நாளைக்கு 2400லேருந்து 6000 ரூபா வரை இருக்குது. ஏசி ரூம்ஸ் தான். சாப்பாடு வெளியில் பார்த்துக்கணும்.
எதுவும் லைட் இல்லை.
சாப்பாடு இல்லாமல் தான் இந்த rate.
அப்போ நைட் hours this is dark. Oh, light இருக்கு. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுல இருக்கு.
எங்கள் வீக்கெண்டில் சனி ஞாயிறில் 700லேருந்து 800 டூரிஸ்ட் வருவாங்களாம். மற்ற வீக் டேஸில் 100லேருந்து 200 சுற்றுலா பயணிகள் இங்கே வருவாங்களாம்.
பட் நம்ம ரெனிவேஷன் ஒர்க்குனால இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் விசிட் பண்ணோம். எல்லாமே அனிமேஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ கொஞ்சம் இந்த இதுதான் Jurassic Park entrance.
This is maze garden, puzzle garden.
Maze garden, yes yes, puzzle garden. உள்ளே போயிட்டு நம்ம எப்படி வெளியில் வரேனே தெரியாத மாதிரி இருக்கும். பசில் கார்டன்.
என்ன பண்ணாலும் தெரியாது.
இங்கே வர்றவங்க நிறைய பேர் இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் இந்த ஐலாண்டை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட எல்லா என்ஜாய்மெண்ட்ஸும் அங்கே இருக்குது. ஒரு பக்கம் வாட்டர் கேம்ஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் மற்ற எல்லா கேம்ஸுமே அங்கே ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க.
வாட்டர் ஸ்போர்ட்ஸ் உள்ள ஏரியா. இப்போ போட்டிங், அந்த ஸ்பீட் போட்டிங் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. பவானி ஐலாண்டோடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஒரு ஆஃப் சர்க்கிள் நம்ம முடிச்சிட்டோம். ஏ ரெசார்ட்டு, ரெஸ்டாரண்ட்டு, Restaurant,
Restaurant. Restaurant.
Restaurant. கொஞ்சம் அடிக்கல். இது பவானி ஐலாண்டில் சென்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டு. ஒரு ஃபுல் ரவுண்டு சுற்றிட்டு வந்துட்டோம்.
நல்ல அருமையான பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ஐலாண்டில் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு எல்லாம் பார்த்துட்டு நம்ம இப்போ ரிட்டர்ன் ஆகிட்டோம்.
பார்த்து
டைம் இல்லாததுனால டக்குன்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆகிட்டோம்.
Bhavani island to temple, how many kilometers?
1.5 kilometer.
2.5 kilometers.
1.5.
1.5 kilometers. Bhavani ஐலாண்ட்லேருந்து 60 rupees கேட்டாங்க.
இதுதான் டெம்பிள் மின்னாலே தமிழா?
ஆ தமிழ் தான்.
இந்த மின்னாலே.
இதான் ஃப்ரண்ட்டு.
பஸ் போறோமா பைதல் போறோமா?
ஆ
Walk free bus.
பஸ்லேயும் போகலாம், லிஃப்ட்லேயும் போகலாம், நடந்தும் போகலாம்.
లిఫ్ట్ இல்ல.
லிஃப்ட் இருந்துச்சு போன தடவை.
అది దూరం, అది
ஓ,
అది లెంత్ ఎక్కువ. అది బస్సు ఫ్రీ బస్ ఇక్కడ నుంచి ఉంది.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் மேலே நடக்கிறதுக்கு?
1 kilometre.
1 kilometre தான். நடந்தே போயிடலாமே அப்போ. இதுதான் கோவில் பஸ்ஸு. வர்றதுக்குள்ளேயே முன்றாங்க. நம்மளும் ஏறுவோம். மக்கள் முண்டி அடிச்சுட்டு ஏறுறாங்க. பஸ் கிளம்பிருச்சு. மக்கள் ரெடியா இருக்கிறாங்க. பஸ் வந்தோன்னா ஃபுல்லா ஏறி. பைசா
நம்ம கலெக்ட் பண்ணிடுவோமா?
2 tickets.
వెళ్తున్నా.
நம்ம ஆர்ச்சுக்குள்ள இப்ப என்டர் ஆயிட்டோம். ஓம்ங்கிற அந்த சூளம் வந்து தலைக்கீழ இருக்குது.
கோவில் பஸ் வந்து நின்ன உடனே ஆட்களை ஏற்றிட்டு உடனே கிளம்பிடுது. ஒரு ஆளுக்கு 10 ரூபா வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் தான், ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கூட ஆகலை நம்ம மேலே ஏறுறதுக்கு. நம்ம படிகள் வழியாகவும் போகலாம். 260 படிகள் இருக்கும். படிகள் சின்ன சின்ன படிகளாக தான் இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் படிகள் வழியாக தான் மேலே ஏறினோம்.
அது ஃப்ரண்ட்டில் வந்துடும்.
இது நம்ம பஸ்ஸில் போகிறதுனால நாங்கள் பவானி ஐலாண்ட்லேருந்து அந்த பஸ் ஸ்டாப் கிட்டேயே கொண்டு வந்து நிப்பாட்டினதுனால இந்த தடவை நம்ம பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
கிருஷ்ணா நதி ஓரத்துல இருக்கக்கூடிய ஸ்தலமாகும். வந்து மீஞ்சூர் அப்படிங்கிறது இந்த அப்பாவுக்கு பேர்.
துவாபர யுகத்தில் அர்ஜுனன் இந்த இடத்துல தவம் செய்து சிவபெருமான்ருந்து பாசுபதாஸ்திரத்தை வாங்கினதாகவும், அதனால் இந்த நகரத்துக்கு விஜயவதிகா அப்படிங்கிற பேர் வந்து பின்னாடி விஜயவாடா அப்படின்னு மாறினதா ஒரு கதை உண்டு. மகிஷாசுரனை வெற்றி கொண்ட தேவி இங்கே ஓய்வெடுக்க வந்ததுனால வெற்றி நகரம்னு பொருள்படக்கூடிய விஜயவாடா அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு.
நம்ம இப்போ மலைக்கு மேலே ரீச் ஆகிட்டோம். பார்க்கிங் எல்லாம் கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட கார் நிற்கிது. இந்த பஸ் வந்து கோவில் வாசல் வர கிட்ட வர போயிட்டு பேசஞ்சர்ஸ் பக்தர்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி எங்கேயோ நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள ஏற்றிட்டு திருப்பி வந்துடுது. அவ்வளோ கூட்டம் ரெடியாக நின்றுச்சு. நம்ம இறங்கி இப்போ கோவில் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். செப்பல் வைக்கிறதுக்கு, செல் வைக்கிறதுக்கு, நம்மளுடைய கிளாக் ரூமு பேக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தனித்தனியாக மலை மேலேயே இருக்குது. சுயம்புவாக இந்த அம்பாள் உருவாயிருக்கிறாங்க. இங்கே ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்டு உண்டு. 100 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு, 500 ரூபாய்க்கு. நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால கொஞ்சம் ரொம்பவே கூட்டம் இருந்துச்சு. உள்ள சிறப்பு பூஜைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு சாமி தரிசனம் முடிய 3 மணி நேரம் ஆச்சு. நல்லபடியாக சாமி தரிசனம் கிடச்சிது. இது மலைக்கு மேலே கோபுரத்துக்கு வெளியில் நம்ம இப்போ நிற்கிறோம். மலைக்கு மேலே இருந்து அந்த விஜயவாடா நகரமே ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. வெளியில் வந்து அம்பாள் மாதிரியே ஒரு நல்ல அலங்காரம் பண்ணி பெரிய அம்பாள், துலாபாரம் கொடுக்குற தராசு எல்லாம் வச்சுருந்தாங்க.
Swami temple, Subramanyeswara Swami temple, பிரசாதம் கவுண்ட்ரு, காட் ரோட்வே.
மேலேயே நிறைய சின்ன சின்ன கோவில்களும் உண்டு.
இது நடராஜர் சுவாமி.
முருகருக்கு, சிவனுக்கு, பிள்ளையாருக்குன்னு எல்லா கோவிலையும் சாமி தரிசனம் முடிச்சிட்டோம்.
இப்போ நாங்கள் காலையில் கிளம்பி மத்தியானம் வந்திருக்கிறோம். பவானி ஐலாண்ட் பார்த்தாச்சு. அடுத்து இப்போ சாமி தரிசனம் முடிச்சாச்சு. இப்போ நடுவில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு 9:45க்கு கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ், டெல்லியிலேருந்து வரக்கூடிய எக்ஸ்பிரஸை நம்ம பிடிச்சோம்னா காலையில் 5:30க்கு தாம்பரம் ரீச் ஆயிரும். அந்த ட்ரெயினில் புக் பண்ணியிருக்கிறோம். அதனால் இன்னைய ப்ரோக்ராமை நாங்கள் இதோட முடிச்சுட்டு கிளம்புறோம்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.